மூட்டு வலிகள் இல்லாதவங்களே கிடையாதுங்க. யாரை கேளுங்க மூட்டு வலின்னு சொல்றாங்க. நான் சொல்ற ஒரு 5 வழிமுறைகளை பின்பற்றி பாருங்க. மருந்து இல்லாம எளிய முறையில குணப்படுத்தலாம். முதல்ல வாரத்திற்கு ஒரு நாள் உளுந்தங்கஞ்சி வச்சு ரெகுலரா நைட்ல சாப்பிடுங்க. அடுத்தது வாரத்திற்கு ஒரு நாள் பிரண்டை துவையல், வாரத்திற்கு ஒரு நாள் முடக்கத்தான் சூப்பு ரசம், வாரத்திற்கு ஒரு நாள் வாதமடக்கி இலை துவையல் ரசம் வச்சு சாப்பிடுங்க. அடுத்தது சூப்பு, முருங்கைக்கீரைய காம்போட பூவோட என்ன பண்ணுங்க எடுத்துக்கங்க. கருவேப்பிலைய காம்போட எடுத்துங்க. அதை சூப்பு வச்சு வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து சாப்பிடுங்க. அடுத்தது தினசரி 2 வேளை கண்டிப்பா மலம் கழிக்கணும். அடுத்தது வாரத்திற்கு ஒரு நாள் அல்லது 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இதெல்லாம் நீங்க கடைபிடிச்சிட்டு சத்தான உணவுகள், அதாவது நிறைய காய், கீரை, பழங்கள், பயிர்கள், குறிப்பா கொள்ளு, இதை வந்து கொள்ளு ரசம், கொள்ளு துவையல், கொள்ளு கஞ்சி, இதை வச்சு நீங்க சாப்பிட்டு பாருங்க. விட்டமின் டி டெபிசியன்சினால வரக்கூடிய, அதாவது கால்சியம் டெபிசியன்சினால வரக்கூடிய மூட்டு வலிகள், சத்து குறைபாட்டினால வரக்கூடியதெல்லாம் எங்க போச்சுனே தெரியாது, எளிதில் குணமாயிடும்.